Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ் அதில் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் இருக்குது இல்லைங்களா, அதில் முதல் இயலில் வரக்கூடிய திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற பாடத்துக்கான Shortcuts தாங்க நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். திராவிட மொழி குடும்பமாக இதில் நிறைய பேர்லாம் வருமேங்க, இதெல்லாம் எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கிறது, அவ்வளோ ஈஸிலாம் கிடையாதுங்க அப்படின்னா நிறையா பேரோட தாட் இருக்கும். ரொம்பவே கம்மியான பாயிண்ட்ஸ் தாங்க இதில் நமக்கு இருக்குது. ஈஸியாக Shortcut வந்து நான் சொல்லித்தரேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறப்ப மூன்று மொழி குடும்பம் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம், அது எல்லாமே டீட்டெயில்டாக உள்ளே இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல என்ன எழுதி வச்சுக்கிறீங்க அப்படின்னா மூணுன்னு போட்டு ப்ராக்கெட் போட்டுட்டு கீழே தென், நடு, வட அப்படிங்கிறத மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம், ஓகேங்களா. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ளே எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா. ஸோ இப்போ அடுத்தது நுழையும் முன் அப்படிங்கிறத எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும்னா ரீட் பண்ணிட்டு தாங்க லெசன்குள்ளேயே போகணும். திராவிட மொழிகளுள் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ். இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ திராவிட மொழிகளுக்குள் மூத்த மொழியாய் விளங்குவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ். மற்றபடி வந்து இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு சொல்லும் பொருளும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இருக்கும். தரணி எங்கும், தரணி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான பொருள் உலகம். மற்றபடி இந்த நுழையும் முன்னில் வேறு எதுவும் இல்லைங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திராவிட மொழிகளுக்குள் மூத்த மொழியாய் விளங்குவது தமிழ், தரணி அப்படின்னா உலகம். ஸோ அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எங்கே போயிடலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் வந்து எப்படி வந்து மொழி வந்து பிரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இட அமைப்பு, இயற்கை அமைப்புக்கு வந்து தகுந்த மாதிரி அந்தந்த மக்கள் வந்து அவங்களுக்கான மொழிகளை வந்து உருவாக்கிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து சைகை வந்து இருந்துச்சு, அடுத்து வந்து ஒளி வந்து அந்த கொடுக்க ஆரம்பித்தாங்க, அதை வந்து ஓவியமாக வரைஞ்சி காட்ட ஆரம்பித்தாங்க, அவங்களுக்கு தேவையான கருத்தை மட்டும் அவங்க ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க இருக்கும். ஸோ இது நமக்கு பெருசாக தேவைப்படாது. இப்போ ரொம்ப முக்கியமானது என்னென்னா மொழிகளின் காட்சி சாலை அப்படிங்கிறது சொன்னவர் யார் அப்படிங்கிறது அடுத்த பேஜில் வந்து இருக்குங்க. இந்தியா வந்து மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னவர் வந்து யாருன்னா ச அகத்திய லிங்கம். ஸோ இதுக்கான ஒரு Shortcut வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். சாலை ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் அகத்தி மரமாக இருக்குதுங்க, ஓகேங்களா. நமக்கு என்ன சொன்னாங்க, காட்சி சாலை அப்படின்னு சொன்னாங்களா. ஸோ வந்து சாலை அப்படிங்கிறது போட்டுக்காங்க. ரெண்டு பக்கமே எப்படி இருக்குது, அகத்தி மரமாக இருக்குது. உங்களுக்கு மொழிகளின் காட்சி சாலைங்கிறது தெரிஞ்சிடும். அந்த யார் சொன்னா அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமே வந்து அகத்தி மரம் இருக்குது அப்படின்னா யாருங்க, அகத்திய லிங்கம். சாலைங்கிறது இந்த கோட்ஸுங்க, அகத்தி மரம்ங்கிறது வந்து சா அகத்திய லிங்கம் அப்படிங்கிறவர் தான் இந்திய நாடுங்கிறது மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னார் அப்படின்னு இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் பேஜில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ மொழி குடும்பம், பொதுவாக இந்தியாவில் மொழி குடும்பம் அப்படிங்கிறது வந்து நான்கு மொழி குடும்பங்கள் வந்து இருக்குதுங்க. நான் மூணுன்னு சொன்னது வந்து திராவிட மொழி குடும்பம், ஓகேங்களா. இது வந்து ஜென்ரலானது. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். நான் மூணுன்னு சொன்னது இந்த திராவிட மொழிகளுக்குள்ளே வரக்கூடிய மூன்று பிரிவை பற்றி தான் சொன்னேன், ஓகேங்களா. ஓகே, இதை ஜஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சோசியல் சயின்ஸில் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஸோ வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது அடுத்து நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை ஃபஸ்ட் டைம் காயின் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரில பட்டர்.
இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த குமரிக்கு திரவியம்னா ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? வாசனை பொருள், அதை தாங்க சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ அந்த குமரிக்கு திரவியம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ குமரிலபட்டர் தான் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் டைம் வந்து காயின் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இந்த திராவிடம் அப்படிங்கிறது ஏழு படிநிலைகள் மூலமாக வந்து உருவாயிருக்கு, மாறி மாறி உருமாறி வந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னவர் வந்து ஹீராஸ் பாதிரியார் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு. ஃபாதர்லாம் வந்து ஆகணும், அதாவது சர்ச்சில் ஃபாதர் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய டெஸ்ட்லாம் வைப்பாங்க, நிறைய படிநிலைகளை வந்து தாண்டி வரணும். ஸோ இந்த ஹீராஸ் வந்து ஃபாதர் ஆகிறதுக்காக, யார் ஹீராஸ் வந்து ஃபாதர் ஆகிறதுக்காக, சர்ச்சு ஃபாதர், ஓகேங்களா, ஃபாதர் ஆகிறதுக்காக ஏழு படிநிலையை வந்து தாண்டி வந்திருக்காரு அப்படிங்கிறதான் இதுக்கான Shortcut. அது ஏழு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ், தமிழா, தமிழா, திரமிழா, ட்ரமிழா, திராவிடா, திராவிடா. ஓகேங்களா? இந்த திராவிடா அப்படிங்கிற வார்த்தை தமிழ்லேருந்து ஆரம்பித்து வந்திருக்கிறதா அவரோட கருத்து வந்து தெரிவிக்கிறார். யாருங்க? ஹீராஸ் பாதிரியார். ஓகேங்களா? Shortcut வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாதிரியார் ஆகிறதுக்கு பல படிநிலைகளை வந்து அவங்க எதிர்கொண்டு தான் வந்து ஃபாதர் ஆக முடியும். ஓகேங்களா? அப்போ பாதிரியார் ஃபாதர். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இதில் வந்து அடுத்து என்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எயிட்டீன்த் செஞ்சுரியோட ஸ்டார்டிங் வரைக்கும், பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கம் வரைக்குமே வந்து என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, வடமொழியே மூலம் எனவும் அதிலிருந்தே மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் வந்து நினச்சாங்க. வடமொழினா யாருங்க? சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்துலேருந்து தான் நம்மளோட மொழிகள் எல்லாமே உருவாயிருக்கு அப்படிங்கிறது பதினெட்டாம் நூற்றாண்டோட தொடக்கம் வரைக்கும் நினச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இதை யார் வந்து ஆராய்ச்சி பண்ணி அது கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வடமொழிங்கிறது வந்து ஐரோப்பிய மொழிகளோட தொடர்புடையதுங்க. ஸோ இதிலிருந்து இது நமக்கு வந்து இது மூலத்தனமான மொழி கிடையாது அப்படிங்கிறத ஒருத்தவர் சொல்லியிருக்காரு. அவர் தான் அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ். ஸோ இதுக்கான Shortcut வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு விஷயத்தை நம்பிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவர் வந்து வில்லிங்காக வராரு, நான் ஃபஸ்ட் டைம் நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வில்லிங், அந்த வில்லிங் அப்படிங்கிறது தான் வில்லியம். ஓகேங்களா? வில்லிங்னா என்னதுங்க? தன்னோட ஆர்வத்தோட வர்றது தான் வில்லிங் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோமா. ஸோ ஒருத்தவர் வில்லிங்காக வராரு, வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறாரு, இது வந்து நமக்கான மூல மொழி கிடையாது, இதெல்லாம் ஐரோப்பியர்களோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு. அவர் தான் அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ். வில்லிங்காக ஃபஸ்ட் டைம் வந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மொழி சம்மந்தமாக வந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ண பேராசிரியர்கள் வந்து இருக்காங்க. எந்த வருஷம்னா எயிட்டீன் சிக்ஸ்டீனில் வந்து பண்ணியிருக்காங்க. இயர் பெருசாக முக்கியம் கிடையாதுங்க, இந்த பேர் தான் நமக்கு முக்கியம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப் ராஸ்க் க்ரீம். என்னங்க இதெல்லாம் ஏதோ பப்ஸு மாதிரி இருக்குன்னா அதுதாங்க நம்ம ஷார்ட்கட்டே. என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பப்ஸு, ரஸ்க்கு, க்ரீமு. ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னென்னா, நான் பப்ஸு சாப்பிட்டுட்டு க்ரீம் ரஸ்க்கு வந்து சாப்பிட்றேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஷார்ட்கட்டு முடிஞ்சிடுச்சு. எயிட்டீன் சிக்ஸ்டீனில் பப்ஸு க்ரீம் ரஸ்க்கு முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து முதன் முதலில் பிரான்சிஸ் எல்லிஸ் என்பார் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை தனி ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதுக்கான Shortcut என்னன்னு பார்த்துருவோம்.
ஸோ இந்த லாங்குவேஜ் எல்லாமே தனி மொழி குடும்பத்தை சேர்ந்தது. இவங்க எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுங்க, ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்கங்க அப்படிங்கிறத யார் சொல்கிறான்னா பிரான்சிஸ் எல்லிஸ். இதுக்கான Shortcut வந்து ஒருத்தவர் வந்து ரொம்ப ஃப்ராங்காக அவரோட குடும்பத்தை பற்றி பேசுகிறாரு, அவ்வளோதாங்க. அந்த ஃப்ராங்க்குங்கிறது வந்து பிரான்சிஸ். ஃப்ராங்காக அவரோட குடும்பத்தை பற்றி நாங்கள்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று, யார் யார்? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இவங்கெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, தனியான குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத ஃப்ராங்காக போட்டு உடச்சிட்டாரு. யார்? பிரான்சிஸ் எல்லிஸ். அவ்வளோதாங்க, Shortcut முடிஞ்சு போச்சு. அடுத்தது அவர் என்னவோ பண்ணியிருக்காருன்னா அந்த தனி மொழி குடும்பத்துக்கு தென்னிந்திய மொழிகள் அப்படின்னும் பெயர் வச்சுட்டாரு. ஓகேங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் என்னங்க சொன்னார், பிரான்சிஸ் எல்லிஸ் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இவங்கெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, இதுக்கு தென்னிந்திய மொழிகள் நான் பேர் வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. பிரான்சிஸ் எல்லிஸ் வந்து ஃப்ராங்காக போட்டு உடச்சிட்டு போயிடுறாரு. அடுத்து ஹோக்கன் அப்படிங்கிறவர் வந்து உள்ளே வர்றாரு. அந்த மொழிகளோடு சேர்த்து மால்தோ, தோடா, கோண்டி இதெல்லாம் வந்து ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க போதும். ஓகேங்களா? அந்த நபர்களை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. இந்த ஹோக்கன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா இது எல்லாத்தையுமே இணைச்சு முன்னாடி வந்த நாலு மொழி மால்தோ, தோடா, கோண்டி எல்லாத்தையுமே இணைச்சு என்ன பண்ணுறாருன்னா தமிழியன் அப்படின்னு வந்து பேர் வைக்கிறாரு. அடுத்தது இந்த மார்க்ஸ் முல்லரும் அதுக்கு ஆமாம் இப்படி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ இது மூணுத்துக்கும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு Shortcut பார்க்க போகிறோம். யார் யார்? ஹோக்கன், தமிழியன், மார்க்ஸ் முல்லர். தமிழியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுதுங்க. அந்த படத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா டோக்கன் வாங்கி தான் பார்க்கணும். அந்த டோக்கன் வாங்கினா மட்டும்தான் நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? தமிழியன் அப்படிங்கிறது என்னதுங்க? அந்த மொழிகளெல்லாம் இணைச்சு ஹோக்கன் வந்து பேர் வச்சது தான் வந்து தமிழியன். ஓகேங்களா? அந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு டோக்கன் வாங்கணும். டோக்கன்கிறதான் யார்? ஹோக்கன் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? ஸோ அவர் சொன்னதை ஆமாம் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டவர் யார்? மார்க்ஸ் முல்லர். ஓகேங்களா? அதே போல தாங்க அப்படிங்கிறத மார்க்ஸ் முல்லர் ஒத்துக்கிட்டார். அப்போ அதுக்கு என்ன Shortcut சொல்லி கொடுத்தேன்? டோக்கன் வாங்கினா தான் ஸ்நாக்ஸ் கிடைக்கும். ஸ்நாக்ஸுங்கிறதான் யார்? மார்க்ஸ் முல்லர். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானவர் பற்றி பார்க்க போகிறோங்க, கால்டுவெல் பற்றி பார்க்க போகிறோம். திராவிட மொழிகளில் மொழிகளின் ஒப்பிலக்கணம்ங்கிற புக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸான புக்கு. இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது எக்ஸாமுக்கு படிக்கிற எல்லாருக்குமே திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற புக்கு கால்டுவெல் எழுதினாருங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து எழுதப்பட்ட புக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒரு கருத்து வச்சுருப்பாங்க, ஆரிய மொழிகள்லேருந்து வந்தால் தான் நம்ம மொழின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்ங்கிறது வந்து ஆரிய குடும்பத்தை வந்து சேர்ந்தது கிடையாது, இது வந்து தனிப்பட்ட மொழி, இது வந்து திராவிட மொழிகளும் ஆரிய மொழி குடும்பமும் வேறுபட்டது அப்படிங்கிற கருத்தை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பார். ஓகேங்களா? சமஸ்கிருத மொழி ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எயிட்டீன் சென்ச்சுரி ஸ்டார்டிங் வரைக்கும் சமஸ்கிருதத்துலேருந்து தான் நம்மளோட மொழி எல்லாமே பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதையும் அவர் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. சமஸ்கிருதத்தை மொழிக்கே நம்ம தமிழ் தான் மூல மொழிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து வச்சு விட்ருவார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், பக்கத்தில் ப்ராக்கெட்டில் ஒரு த்ரீ போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம்னு சொன்னேன்னா. ஸோ திராவிட மொழி குடும்பம் வந்து மூணு வகையாக பிரியுங்க. தென் திராவிட மொழி குடும்பம், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள்னு பிரியும். இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இதுவும் இதை வச்சு பார்க்க போகிற விஷயமும் நமக்கு ரொம்ப முக்கியமானது.
ஸோ அடுத்த பேஜில் தாங்க அது வந்து இருக்குது. ஸோ பாருங்கள், தென் திராவிட மொழிகள் எத்தனை இருக்குது, நடு திராவிட மொழிகள் எத்தனை இருக்குது, வட திராவிட மொழிகள் எத்தனை இருக்குங்கிறது எல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ then திராவிடத்தில் உள்ளுக்குள்ளே மொத்தமாக எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது இருக்குங்க. நடுத்திராவிடத்தில் பன்னிரெண்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வட திராவிடத்தில் மூணு இருக்குது. ஸோ இது லாங்குவேஜ் எல்லாமே மனப்பாடம் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் ஒன் அவுட் அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை போய் எப்படிங்க பண்ணுறது, வாயிலே நுழைய மாட்டேங்குன்னு நினச்சிங்கன்னா இதுக்கும் நம்மக்கிட்ட சூப்பரான Shortcuts வந்து இருக்குதுங்க. ஸோ வட திராவிடம் வந்து மொதல் பாருங்கள், குருக், மால்தோ, பிராகுயி. இது எப்படி வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா வட திராவிடம்ங்கிறத வந்து வடநாடுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த வட திராவிடத்தை வடநாடு பக்கம்னு வச்சுக்கோங்க. ஸோ வடநாட்டு பக்கம் குருமா பிரமாதமாக இருக்கும். குருமா சொன்னோன்னா குருமா, ஓகேங்களா? பிரமாதம்ங்கிறது இந்த பிராகுயி. குருமா அப்படிங்கிறது குருக், அடுத்தது மால்தோ, இது ரெண்டையும் சேர்ந்து வருது. பிரமாதம்ங்கிறது பிராகுயி. அப்போ வடநாட்டு பக்கம் குருமா பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறது வட திராவிட மொழிகள். அடுத்தது தென் திராவிடம் பார்த்துட்டு வந்துடுவோங்க. ஸோ then திராவிடத்தில் ஒன்பது மொழிகள் இருக்கா. தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொராகோ சாரி கொராகா, இருளா, இந்த ஒன்பது இருக்குது. ஸோ இதுக்கான Shortcut வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு டி வச்சுக்கோங்க, மலையாளத்துக்கு எம் வச்சுக்கோங்க, கன்னடத்துக்கு கேன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பைக்கு பேராக வந்து எழுத போகிறோம். இந்த டிஎம்கேன்னு இருக்கா, அதை நான் கேடிஎம் அப்படின்னு வந்து நான் எழுத போகிறேன். ஓகேங்களா? கேடிஎம் அப்படின்னு வச்சுக்கோங்க. கன்னடம், தெலுங்கு, மலையாளம், சாரிங்க தமிழுங்க, தெலுங்கு வந்து நடுத்திராவிடத்தில் வந்துடும், சாரி. கேடிஎம் கன்னடம், தமிழ், மலையாளம். ஓகேங்களா? இப்போது மூணு மொழியை வந்து மனப்பாடம் பண்ணிட்டோம். இந்த கேடிஎம் அப்படிங்கிற குடம், குடகுங்கிறத நான் குடம்னு வச்சுக்கிட்டேன். நான் முதல்ல சொல்லிடுறேன், அதை கேட்டுக்கங்க. கேடிஎம் குடத்தில் ஏதோ ஒன்று துள்ளுது, அதை என்னன்னு கோவும் தோவும், கோத்தோங்கிறது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு உள்ளே போய் எட்டி பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே ஒன்றுமே தெரியலங்க, கொர்ருன்னு ஒரு சவுண்டு மட்டும் வருது, உள்ளே ரொம்ப இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியல. ஓகேங்களா? என்ன சொன்னேன், கேடிஎம்ங்கிற ஒரு குடத்துக்குள்ளே ஒரே சவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு துள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு கோத்தோ அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து உள்ளே போய் எட்டி பார்க்குறாங்க. கொர்ருன்னு சவுண்டு தான் வருது, ஒன்றுமே தெரியல, இருட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்துருவோமா? இங்கே பாருங்கள், கேடிஎம் சொன்னேன்னா கன்னடம், தமிழ், மலையாளம். ஓகேங்களா? குடத்தில் அப்படிங்கிறது குடகு, ஏதோ துள்ளுதுன்னு சொன்னோன்னா அது துளு. கோ அண்ட் தோ ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்களா, கோத்தா தோடா. ஓகேங்களா? இதான் கோ அண்ட் தோ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னேன். உள்ளே எட்டி பார்த்தப்போ குர்ருன்னு சவுண்டு தான் வருதுன்னு சொன்னோன்னா அதான் வந்து கொரஹா. ஆனால் உள்ளே எதுவுமே தெரில, இருளாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. தென் திராவிடம் ஒன்பது மொழிகள் மனப்பாடம் பண்ணிட்டோம். அடுத்தது நடுத்திராவிடம் வந்து பாருங்கள். தெலுங்கில் நம்ம தான் வந்து சொல்லிடுறேங்க. தெலுங்கில் கூவி கூவி விற்றாலும் கோ பவர் ஃபோரை வாங்க ஆள் இல்லாமல் நாய்க்கு போட்டுட்டேன். அதை ஒருத்தன் பார்த்துட்டு பிங்கோ அடிக்க வரான். போட்டுட்டியா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பிங்கோ அடிக்க வரான். மிச்சம் இருந்ததை எடுத்து நான் அவன் மண்டையிலே எரிஞ்சேன். அந்த பஜ்ஜி வந்து மண்டையிலே எரிஞ்சேன். கரெக்டாக எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ இது வந்து உங்களுக்கு புரியாது, அந்த லாங்குவேஜஸை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும்.
ஃபஸ்ட்டு என்னங்க சொன்னேன், தெலுங்கை தெலுங்குலேயே கூவி கூவி விற்றாலும் அப்படின்னு சொன்னேன்னா, ஸோ ஃபஸ்ட்டு தெலுங்கு நான் வந்து ஒன்று விற்கிறேன், அதை நான் தெலுங்கில் கூவி கூவி விற்கிறேன். அந்த ஒரு கூவி இங்கே இருக்குங்க, இன்னொரு கூவியை கூயி. ஓகேங்களா? கூவி கூவி விற்றாலும் என்ன சொன்னேன், கோ பவர் ஃபோரை வாங்க ஆள் இல்லைன்னு சொன்னேன்னா, அது என்னங்க கோ பவர் ஃபோருன்னு கேட்டிங்கன்னா, கோல ஆரம்பிக்கிற லாங்குவேஜே நாலு இருக்குங்க. ஓகேங்களா? கோண்டா, கோலாமி, கோண்டி, கோயா. ஓகேங்களா? மொத்தம் நாலு லாங்குவேஜ் இருக்குது. இப்போ பாருங்கள், கோண்டா, கோலாமி, கோண்டி, கோயா, இந்த நாலும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஓகேங்களா? அப்போ தெலுங்குலேயே கூவி கூவி விற்றாலும் கோ பவர் ஃபோர் வாங்க ஆள் இல்லாமல் நான் என்ன பண்ணுறேன், நாய்க்கு போட போகிறேன். அது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, நாய்க்கு இருக்கா, நாய்க்கு போட போகிறேன். அதை ஒருத்தன் பார்த்துட்டு வந்து என்கிட்ட பிங்கோ அடிக்க வரான். பிங்கோ தான் என்னது இங்கே பெங்கோ. ஓகேங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், பஜ்ஜி எடுத்து அவன் மண்டையிலே வீச பார்க்குறேன். அந்த பஜ்ஜிங்கிறதான் பர்ஜி. மண்டையிலே வீச பார்க்குறேன்னு சொன்னான்னா அது மண்டா. அவன் என்ன பண்ணிட்டான், கரெக்டாக எஸ்கேப் ஆகிட்டான். அந்த கரெக்டுங்கிறது தான் கதபா. முடிஞ்சுங்க. தெலுங்கில் கூவி கூவி விற்றாலும் கோப்பவர் ஃபோர் வாங்க ஆள் இல்லாமல் நாய்க்கு போட்டால் ஒருத்தன் என்கிட்ட பிங்கோ அடிக்க வந்தான், பஜ்ஜி எடுத்து அவன் மண்டையிலே வீச பார்த்தேன், கரெக்டாக எஸ்கேப் ஆகிட்டான். அவ்வளோதாங்க. இருபத்தி நாலு லாங்குவேஜுக்கான Shortcut வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஒரு நாலு மொழிகளை வந்து சேர்த்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எருகலா, தங்கா, குறும்பா, சோலிகா. இதுக்கான Shortcut வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலாவுக்கு வேறு வேலையே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் தங்கத்தை வாங்குறதே ஒரு குறும்புத்தனமான சோழியாக வச்சுருக்கு. ஓகேங்களா? தங்கம்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், அதை கூட குறும்புத்தனமான சோழியாக வந்து வச்சுருக்கு. யார்? கலா. எருகலாங்கிறதான் கலா. கலாவுக்கு வேறு வேலையே இல்லை. தங்கம் வாங்குறதே தங்கா, தங்கம் வாங்குறதே சொன்னோன்னா தங்கா, ஒரு குறும்புத்தனமான சோழி. அப்போ குறும்பா சோழிகா, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி ஒரு இருபத்தி நாலு பார்த்தோம், இப்போ ஒரு நாலு பார்த்தோம். அப்போ திராவிட மொழிகள் மொத்தம் இப்போ அட் ப்ரெசென்ட்டில் இருபத்தி எட்டு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு பாக்ஸ் வந்து முக்கியமானதுங்க. தமிழ் வந்து வடமொழியின் மகள் வந்து கிடையாது, அது தனி மொழி குடும்பத்துக்குரியது. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம். ஸோ தமிழ் வந்து அந்த சமஸ்கிருதத்தில் இருந்து வந்தது கிடையாது அப்படிங்கிறத கிளியர் பண்ணவர் கால்டுவெல் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதுக்கான கோட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனால் இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து அடுத்த பேஜில் வந்து இருக்குங்க. இந்த பேராகிராஃப்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த பால் பாகுபாடு, ஆண் பாலுக்கு வந்து ஜெர்மன் லாங்குவேஜில் என்னது, பெண் பாலுக்கு இந்த சில இதெல்லாம் வந்து இருக்குங்க, கண்ணு காது அப்படின்றது ஜஸ்ட் வந்து ரீட் அவுட் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன முக்கியமான பாயிண்ட் வந்து இங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். உங்களால் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் போட முடியுமோ அதை வந்து போட்டு வச்சுக்கோங்க. கடுவன் அப்படின்னா மந்தி, களிறு அப்படின்னா பிடி, அது வந்து சொல்லும் பொருளும் கிடையாதுங்க. கடுவன் அப்படின்னா என்னன்றதை நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. கடுவன்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. நமக்கு வந்து கடுவன்னா என்ன மந்தினா என்னன்னு கேட்குறத தாண்டி கடுவன் கொடுத்துட்டு அதுக்கான பேர் யார் அப்படிங்கிறத அதிகமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட தமிழ் பொது தமிழுக்கான ப்ரீவியஸ் கொஷின் அத்தனையிலையுமே இந்த களிறு பிடி கடுவன் மந்திங்கிறது அவ்வளோ டைம்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட்டடாக இருக்குது. கடுவன்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்குங்க. அதே போல் களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை. அதுலேயும் இந்த களிறு பிடிங்கிறது தான் அவ்வளோ ரிப்பீட்டடாக இருந்துச்சு. உங்களால் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் போட முடியுமோ அவ்வளோ போட்டு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்பிக்கை இல்லைனா நம்மளோட பொது தமிழ் ப்ரீவியஸ் கொஷினே எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் சொல்லிட்டு நம்ம ஒரு பிளேலிஸ்ட் வந்து வச்சுருக்கோம். அதை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். கடுவன்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு, களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நீங்கள் படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரைஸ் ஆயிரும். தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம். இதில் வந்து இலக்கிய நூல் அதோட காலம், இலக்கண நூல் அதோட காலம், அதுக்கான சான்று என்ன அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் தமிழுக்கு வந்து சங்க இலக்கியம்னாலே சங்க இலக்கியம்ங்கிறது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதான். பொது ஆண்டு வந்து யூனிட் எயிட்லேயே நிறையா வந்து படிச்சிருப்போம். பொது ஆண்டுக்கு முன்னாடி அஞ்சுலேருந்து இப்போ பொது ஆண்டு ரெண்டு வரையும், ஓகேங்களா? இது வரையும் இப்போ முன்னாடி பொது ஆண்டுக்கு முன்னர் ஐந்துலேருந்து இப்போது பிசி ரெண்டு வரைக்கும் நம்ம வந்து சங்க இலக்கியம் வந்து இடம்பெறுது அந்த காலம். இலக்கணம்னாலே நமக்கு தெரிஞ்சது என்னதாங்க, அப்வியஸாக தொல்காப்பியம் தான். இது வந்து பொது ஆண்டுக்கு முன்னர் மூணு. இந்த முன்னரா இல்லையாங்கிறத மறந்துடக்கூடாது, ஓகேங்களா? பொது ஆண்டுக்கு முன்னாடி மூணு, ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கான சான்று வந்து மூவா எழுதுனா தமிழ் இலக்கிய வளராறு வ சாரிங்க வரலாறு. அதுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கன்னடம், இங்கே கால ஆரம்பிச்சிருக்கா, இங்கேயும் காலை தான் ஆரம்பிக்கும். கவிராஜ மார்க்கம், இதுவும் கவிராஜ மார்க்கம் தான். புதாண்டு ஒன்பது, இது ஒன்பதுனா இதுவும் ஒன்பது தான். இந்த ரெண்டுக்கும் கன்னடத்துக்கும் தெலுங்குக்கும் சேர்த்து ஒரே சான்று தான். சை சேவை சண்முகம் எழுதுன இந்திய இலக்கண கொள்கையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற ஒரே ஒரு நூல் தான் இந்த ரெண்டுக்குமே சான்று. அப்போ தெலுங்குக்கு பார்த்தீங்கன்னா பாரதம், தெலுங்கு பாரதம்னு சேர்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு இலக்கியம், இலக்கியத்துக்கு அடுத்து இலக்கணம்ங்கிறது உங்களுக்கு வரும். தெலுங்கு பாரதம்ங்கிறத சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த தெலுங்குல என்ன பாஷை பேசுவாங்க, ஆந்திரா பாஷை, ஆந்திரா சாரிங்க சாரிங்க தெலுங்குங்கிறத பாஷை. அந்த பாஷை எங்கே பேசுவாங்கன்னா ஆந்திரா ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஷை அப்படின்னு வந்து ஆந்திர பாஷா அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? தெலுங்கு பாரதம், அதில் பேசக்கூடிய தெலுங்கு எங்கே பேசுவாங்கன்னா ஆந்திராவில் பேசக்கூடிய பாஷை அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பதினோராம் நூற்றாண்டு, பதினொன்றுக்கு அடுத்து பன்னெண்டு. ஸோ வரிசையாக வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு தமிழில் வந்து மூ அஞ்சுலேருந்து மூணுன்னு வந்து பார்த்தோம். பொது ஆண்டுக்கு முன்னர் இது பொது ஆண்டு. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரி இது ரெண்டு, இது வந்து பொது ஆண்டுக்கு முன்னர் மூணு. அடுத்து என்ன பார்த்தோம், இங்கேயும் ஒன்பது இங்கேயும் ஒன்பதுன்னு பார்த்தோம். ஸோ ஒன்பது ஒன்பது முடிஞ்சதுக்கப்புறம் டென் வந்து வராது, விட்டுட்டு இங்கே லெவன் இங்கே டுவெல். ஸோ அந்த மாதிரி நமக்கு வரிசையாக கண்டினியூவாக தான் வந்துட்டுருக்கு. அதனால் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. அடுத்து மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராம் லீலா அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே ராமசரிதம், இங்கே லீலா திலகம். ஸோ ராம் லீலான்னு சொல்லிட்டு ரெண்டையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இங்கே டுவெல்ல முடிஞ்சா இங்கே டுவெல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம், இங்கே ஃபிஃப்டீனில் வந்து நம்ம முடிக்கிறோம், ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கான சான்று வந்து மலையாள இலக்கிய வரலாறு. இதுக்கும் வந்து சாகித்ய அகாதமி கிடச்சிருக்கு. தமிழ்லேயே சாகித்ய அகாதமி கிடச்சிருக்கு, மலையாளத்துலேயும் சாகித்ய அகாதமி கிடச்சிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸ் வந்து யார் எழுதுனது, யார் எழுதின புக்கிலேருந்து எடுத்திருக்காங்கன்னா கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிறதுலேருந்து எடுத்திருக்காங்க. கால்டுவெல் எழுதின நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. அதையும் நமக்கு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து இங்கே இருக்குங்க. மொரீசியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாள்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது. இது எப்படி வச்சுக்கலாம்னா எஸ்எம்னு வச்சுக்கலாம். எஸ்னா யாருங்க? ஸ்ரீலங்கா. எம் வந்து மொரீஷியஸ். ஓகேங்களா? சரவணன் மீனாட்சின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. எஸ்எம். ஓகேங்களா? அங்கே வந்து அந்த பணத்தாளில் தமிழ் மொழி வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து ரீட் அவுட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான கிளாஸில் வந்து லெசன் ஒன்ல, அந்த இயல் ஒன்ல ஒரு லெசன் வந்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த கிளாஸில் வந்து தமிழ் ஓவியங்கிறதுக்கான Shortcuts வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. Shortcuts எல்லாமே தெளிவாக இருந்துச்சு, இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து வேணும், இல்லை இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது கருத்து இருந்தாலுமே தாராளமாக தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி சாம்பிள் மெட்டீரியல் வாங்கி பார்த்துட்டு அந்த ஆஃபர் ப்ரைஸஸும் வந்து போயிட்டுருக்குங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.